அச்சிறுப்பாக்கத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் முருகப்பெருமானின் தலமாம் நடுபழனியை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். ஆலய முகப்பில் முருகப்பெருமானின் வீர வரலாற்று சுதை சிற்பங்கள் நம்மை வரவேற்கின்றன. மரகத தண்டாயுத பாணியாக முருகப்பெருமான் இந்த செய்யூர் என்ற இடத்தில் அருளாட்சி புரிகின்றார். செய்யூர் வட்டத்தில் பெருங்கருணை என்ற இடத்தில் பழனிமலை முருகப்பெருமான் தண்டம் ஏந்தி தண்டாயுத பாணியாக நமக்கு அருள் செய்கின்றார். கைத்தல நிறைகனி அப்பமோ டவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை என்று இந்த வேழமுகத்தனை இங்கு நாம் தரிசனம் செய்கின்றோம். இங்கே அவருடைய தீபாராதனை காட்சியைக் கண்டு முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா என்று பாடிய அருணகிரிநாதரையும் இந்த அச்சிறுப்பாக்கத்துக்கு அருகே இருக்கும் முருகத்தலத்தில் வணங்குகின்றோம். அவருடைய திருப்புகழை போற்றி தொடர்ந்து திருப்போரூரில் முருகனோடு கலந்த சிதம்பர சுவாமிகள் தரிசனம். இங்கே முருகப்பெருமானோடு அவருக்கு அழகான தமிழ் பாமாலைகள் சூட்டிய முருக அடியார்களும் அருள் பாலிக்கின்றார்கள். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்து உள் வளர் என்று முருகனை போற்றிய ராமலிங்க அடிகளாரும் சண்முகக் கவசத்தை உலகத்திற்கு தந்த பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளையும் இங்கே வந்தால் வழிபாடு செய்யலாம். உமா சுதன் அல்லவா சக்திவேலை முருகப்பெருமானுக்கு கொடுத்த ராஜராஜேஸ்வரியை பராசக்தியையும் இங்கே வந்தால் நாம் தரிசனம் செய்யலாம். அருள்மிகு முத்துசுவாமி பிள்ளை என்பவரின் தொண்டினை நாம் மறக்கவே முடியாது. அவருடைய அளப்பரிய தொண்டினால் இந்த நடுப்பழனி இங்கே அமைந்திருக்கின்றது. முறையே ராமபிரானின் அணுக்க தொண்டனாம் அனுமனை தரிசித்து இடும்பனை காவடி தாங்கிய கோலத்தில் தரிசனம் செய்கின்றோம். முருகனுடைய அருளே பிரம்மாண்டம். அந்த முருகனையே இந்த ஆலயத்திற்கு வந்தால் இங்கே பிரம்மாண்ட கோலத்தில் அவனுடைய கருணையைப் போல அளப்பரிய கோலத்தில் நாம் தரிசனம் செய்யலாம். சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை என்று நம்முடைய சான்றோர்கள் உரைக்கின்றார்கள். யாமிருக்க பயமேன் என்று நம்பிக்கையை கொடுக்கும் விதமாக முருகப்பெருமான் அங்கே அழகாக நின்ற கோலத்தில் நமக்கு காட்சியளிக்கின்றார். முருகனும் அவர் கையில் இருக்கும் சக்திவேலும் அவனுடைய பாதங்கமலங்களுக்கு அருகே இருக்கும் மயூரமும் நம்மை என்றென்றும் காக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலையில்லை என்று சொன்ன வரிகளுக்கு இணக்கமாக இருக்கும் அற்புத காட்சியை கண்டோம். நூத்தி இருபது படிகளே கொண்ட சிறிய மலைக்கோயிலாக இயற்கை எழில் சூழ்ந்த இடத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இங்கே வேம்பும் அரசும் இணைந்த அற்புத மரத்திற்கு அடியில் நாகர்களை பிரதிஷ்டை செய்து உள்ளார்கள். நீலகண்டன் நெற்றியிலே நெருப்பு வடிவாகத் தோன்றிய நெருப்பு பூ முருகப்பெருமான். இங்கே சிவபெருமானும் லிங்க திருமேனியில் காட்சியளிக்கின்றார். இந்த ஆலயத்து பணியில் மைசூர் ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிகளின் தொண்டையும் நம்மால் மறக்கவே முடியாது. சிவ குடும்பத்தை சுதை சிற்ப வடிவத்தில் பழனியை போலவே இங்கே நாம் தரிசனம் செய்தோம். தென் பழனி என்பது போகரால் நமக்கு அளிக்கப்பட்ட பொக்கிஷம். தருமமிகு சென்னையில் வடபழனியும் உண்டு. காஞ்சி மகாசுவாமிகள் இந்த ஆலயத்திற்கு நடுபழனி என்ற நாமத்தை இட்டாராம். முருகப்பெருமான் குழந்தையாக, குமரனாக, கௌபீனம் அணிந்த துறவியாக பல எழில் வடிவங்கள் கொண்டு நம்முடைய வயதிற்கு ஏற்றவாறு, முதிர்ச்சி நிலைக்கு ஏற்றவாறு நமக்கு காட்சியளிக்கின்றான். இப்பொழுது நாம் கல்யாண உற்சவரை தரிசனம் செய்கின்றோம். வள்ளி தெய்வ யானையோடு ஆறுமுக சுவாமி மயிலேறு மாணிக்கமாக நமக்கு அருள் பாலிக்கின்றார். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சிமா வடிவைக்கும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி என்று அவனுடைய எழில் மேனியை நாம் கொண்டாட வேண்டும். வஜ்ராயுதத்தையும் வெற்றி கொடியையும் தாங்கி நிற்கும் அற்புத மூர்த்தமாக இங்கே வருபவர்களுக்கு கல்யாண வரத்தை அருளிச் செய்கின்றான். வயோதிகர்கள் வந்தாலும் நேரே அவர்கள் மலைமேல் வந்து தரிசிக்கும் வசதி இந்த ஆலயத்திற்கு உண்டு. மும்மூர்த்திகளின் வடிவமாம் ததாத்ரேயர் இங்கே நாக ததாத்ரேயர் என்ற பிரத்யேக நாமம் கொண்டு நமக்கு அருள் செய்கின்றார். இங்கே ததாத்ரேயர் அவருடைய துணைவியோடு இருந்து அருள் பாலிப்பது மேலும் சிறப்பினை கொடுக்கிறது. எப்படி தென் பழனியில் காவடி எடுத்துக்கொண்டு பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசிப்பார்களோ அதுபோல இந்த ஆலயத்திலும் பக்தர்கள் அன்போடு முருகப்பெருமானுக்காக காவடியை சுமந்து கொண்டு இந்த குன்றின் மீது ஏறி இந்த அழகனை தரிசிப்பார்கள். இந்த ஆலயத்தில் இரண்டு உற்சவ மூர்த்தங்கள் உள்ளன. இங்கேயும் முருகப்பெருமான் இரண்டு துணைவியரோடு இச்சாசக்தி கிரியாசக்தி என்ற தத்துவத்தை உணர்த்தி தன்னுடைய திருக்கரத்தில் ஞான சக்தி என்ற மேலான தத்துவத்தோடு அற்புதமாக காட்சியளிக்கின்றான். இங்கே முருகனை உற்சவ கோலத்தில் போகமூர்த்தியாக தரிசித்தோம். இதோ மூலவராம் யோக மூர்த்தத்தில் தண்டம் ஏந்தி அந்த அழகன் நமக்கு காட்சியளிக்கின்றான்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாலனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக ஈரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 வண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண மசரகண வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குஷமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகன்றியும் தனியொளியோவும் குண்டலியான் சிவகுகன்றினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும்.
நடுபழனி தண்டாயுதபாணி அழகான எழில் கோலத்தோடு இங்கே நமக்கு அருள் செய்கின்றார். கிழக்கு முக மண்டலமாக இருக்கும் இந்த ஆலயத்தின் செயற்கை நீர்நிலைக்கு சரவண பொய்கை என்று பெயருண்டு. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே என்று சான்றோர்கள் சொல்லுவார்கள். தென் பழனியில் மட்டுமா? இங்கே நடுப்பழனியிலும் தொண்டை நாட்டு மக்களுக்கு முருகப்பெருமான் வரப்பிரசாதியாக இருக்கின்றான். நடுப்பழனி முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தோடு காட்சி தருகின்றான். இதற்கு முன்பு அந்த முருகப்பெருமானை யோக கோலத்தில் தவம் செய்யும் மூர்த்தியாக தரிசனம் செய்தோம். இது வாழ்க்கையில் உயரிய தத்துவத்தை உணர்த்துகின்றது. நாம் அரச வாழ்க்கை வாழ்ந்தாலும் என்றென்றும் இறைவனை நோக்கி தவம் செய்து இது அனைத்தும் நீ கொடுத்தது என்ற நன்றி கடனோடு வாழ வேண்டும். வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் பக்தியை கைவிடக் கூடாது என்ற மேலான உண்மையை உணர்த்தும் அற்புத கோலமே இந்த பழனியாண்டவன் கோலம். விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் என்று அருணகிரியார் சொல்கின்றார். மூருக என்ற அந்த அழகு வார்த்தையை பிரித்தால் முதல் எழுத்து மூ என்பது முகுந்தனையும் திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மியையும் உணர்த்தும். அடுத்த எழுத்து ரு என்பது ருத்திரனையும் அந்த சிவனின் பாகத்தில் இருக்கும் அம்பிகையையும் உணர்த்தும். க என்ற மூன்றாம் எழுத்து கமலனையும் கமலனின் நாவில் இருக்கும் அந்த மகா சரஸ்வதியையும் உணர்த்தும். இப்படி மூருக என்ற வார்த்தையை நாம் சொன்னால் மும்மூர்த்திகளின் அருளும் முப்பெரும் தேவியரின் அருளும் நமக்கு கிடைக்கின்றன. அதனால்தான் அந்த கருணைக்கு அருணகிரி முருக என்னும் நாமங்கள் என்று அழகாகச் சொல்கின்றார். முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இந்த கலியுகத்தில் கந்தக் கடவுளின் அருள் ஒவ்வொரு மலை மீதிலும் ஒவ்வொரு படைவீட்டிலும் பல பக்தர்களுக்கு அற்புதங்களை செய்கின்றன. நடுப்பழனி வரும் பக்தர்கள் பல பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கும் முருகப்பெருமானுக்கு அவர்களால் இயன்ற நேர்த்திக் கடனையும் செய்கின்றார்கள். அற்புத மரகதக் கல்லால் ஆன எழில் வடிவம் இந்த முருகப்பெருமான். முதலில் வேல் பூஜையில் ஆரம்பித்த இந்த தலம் இன்று அற்புத ஆலயமாக வளர்ந்திருப்பதே முருகனின் கருணைதான். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்ஞை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். நடுப்பழனி முருகனுக்கு அரோகரா. தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.